வணக்கம் மக்களே, இன்னைக்கு விருச்சிக ராசிக்கான பிப்ரவரி மாத பலனை பார்த்துடலாம். விருச்சிக ராசிக்காரங்க அப்படின்னாலே எப்படி இருப்பாங்கன்னா, எதையும் ஆழமாக சிந்திக்கக்கூடிய திறமை அவங்க கிட்ட இருக்கும். ஒரு விஷயத்த விடாமல் பிடிச்சிக்கிற மனப்பாங்கு அவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். அவங்க கிட்ட எப்போவுமே ஒரு ரகசியம் ஒளிஞ்சிருக்கும், சரிங்களா? இப்போ அந்த ராசியோட அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். அந்த ராசியில் 3 நட்சத்திரம் இருக்குது: விசாகம், அனுசம், கேட்டை. ஓகே, இப்போ பிப்ரவரி மாதத்துக்கான கிரக நிலைக்குள்ளே போயிடலாம். பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து 8ல் குரு இருப்பார், 5ல் சனி பகவான் இருப்பார், 4ல் ராகு, 10ல் கேது, சரிங்களா? அப்புறம் இந்த மந்த்லி பிளானட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 3லேருந்து 4க்கு ஒவ்வொருத்தராக மூவ் ஆகி ராகுவோட சேர்ந்துருவாங்க. அதனால என்ன ஏற்படும்னா, எல்லாத்துலேயுமே ஒரு சடன் சேஞ்சஸ் வர்றதுக்கோ ஒரு குழப்பமான சூழல் வர்றதுக்கோ வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் சுச்சுவேஷனை கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கனாலே வந்து இந்த மந்த் உங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். சரி, ஓகே, நம்ம கேட்டகரி வைஸ் போயிடலாம். இப்போ ஒர்க் பண்ணுற ப்ரொஃபஷனல்ஸ், ஜாப் பண்ணுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து டெஃபினட்டாக ஒர்க்லோட் அதிகரிக்கும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தா உங்கள் மேலே அதிகமான எக்ஸ்பெக்டேஷன் வைப்பாங்க. பயப்படாதீங்க, உங்கள் எஃபர்ட் வேஸ்ட் ஆகாது, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள், அந்த லீடர்ஷிப் ரோல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சீக்ரெட் ப்ராஜெக்ட்ஸை உங்களை நம்பி தான் கொடுப்பேன், ரிசர்ச்சை உங்களை நம்பி தான் கொடுப்பேன்னு கொடுப்பாங்க. இந்த investigation, government related jobs, IT இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. இப்போ மணி விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இன்கம் வந்து ஸ்டேபிளாக தான் இருக்கும். ஆனால் அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்சஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த ஃபேமிலி, ஹெல்த்து, ட்ராவல் இந்த 3 இடத்துல வந்து செலவு ஜாஸ்தி ஆகிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. ரிஸ்கி இன்வெஸ்ட்மெண்ட்ஸை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டாக் ட்ரேடிங்லாம் பண்ணுறதுக்கு இந்த மாதம் கொஞ்சம் கூட சேஃபே கிடையாது. டிசிப்ளினாக சேவிங்ஸை மெயின்டைன் பண்ணுங்கள். லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் பார்த்தீங்கன்னா லவ் லைஃப் வந்து கொஞ்சம் இன்டென்ஸாக தான் இருக்குது. ஸ்ட்ராங் அட்ராக்ஷன், டீப் எமோஷ்னல் பாண்டிங்லாம் இருக்குது. ஆனால் ஜெலசியையும் பொசசிவ்னஸையும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஹானஸ்ட் கான்வர்சேஷன் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரிலேஷன்ஷிப் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கராக இருக்கும். இப்போ வந்து எஜுகேஷன் வைஸ் அப்படின்னு பார்த்தோன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கான்சன்ட்ரேஷன் நல்ல பவர்ஃபுல்லாகவே இருக்கும். Competitive exam, research, medical, law இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபேவரபுளாகவே இருக்குது. இந்த லேட் நைட் ஸ்டடி தான் வந்து இந்த மாதம் உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். முக்கியமாக இந்த மொபைல் டிஸ்ட்ராக்ஷனை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க, பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்கலாம். ஹெல்த் வைஸ் பார்த்தீங்கன்னா மென்டல் ஸ்ட்ரெஸ் தான் இந்த வாட்டி மெயின் இஷ்யூவாக இருக்கும். அப்புறம் இந்த ஜாயிண்ட் பெயின், பேக் பெயின், கொஞ்சம் பிபி ரிலேட்டட் இஷ்யூஸ், அசிடிட்டி இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நார்மலாக உங்கள் ரொட்டீனில் யோகா, மெடிடேஷன், வாக்கிங் இதெல்லாம் வந்து உங்களுக்கு லைஃப் சேவர் மாதிரி இருக்கும். நெகட்டிவ் தாட்ஸை மட்டும் இந்த மாதம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுதான் உங்களுக்கு இந்த மாதத்தில் பிக்கஸ்ட் எனிமின்னு வச்சுக்கோங்களேன். எதையுமே ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சோடு ஹேண்டில் பண்ணுங்கள், பாசிட்டிவாகவே திங்க் பண்ணுங்கள். பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா செவ்வாய்க்கிழமையில் வந்து முருகர் வழிபாடு, சிவன் வழிபாடு உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தை தரும். ரெட் கலர் ட்ரெஸ் போடுறதும் உங்களுக்கு வந்து ஃபேவரபுளாக இருக்கும். மொத்தத்தில் இந்த பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா மனசு வேகமாக செயல்படும். ஆனால் நமக்கு வந்து ப்ராக்டிக்கலாக அது கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி தோணும். அதனால் இந்த மாதம் கொஞ்சம் பொறுமையும் கண்ட்ரோலும் இருந்துச்சுன்னா உங்கள் லைஃப் நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் ஸ்டேஜ்க்கு கண்டிப்பாக போகும். என்ன இந்த பிப்ரவரி மாத பலன் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.